நீ என்னை பின்பற்றி வா. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகத்திலும் உலகத்துள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள், உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும் என்று சொன்னார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மாயமான உலகத்திலே மாயமானவைகளை நம்பி அவைகளை பின்பற்றி கொண்டிருக்கிற மனிதனை பார்த்து தான் இயேசு சொல்லுகிறார், நீ என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார். நாம் வாழும் இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்காக நியமித்திருக்கும் சிலுவையை நாம் எடுத்துக்கொண்டு நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கையின் முடிவிலே அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். மற்றும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிமித்தமாக இந்த உலகத்திலே நாம் இழந்து போன எல்லாவற்றையும் நூறத்தனையாய் அவர் நமக்கு திரும்ப கொடுப்பார். ஆகவே இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுங்கள்.